Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உப்பு உருண்டை. ஈவினிங் டைமில் குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு 5 மினிட்ஸில் இந்த உப்பு உருண்டையை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் கூட கார சட்னி இருந்துச்சுன்னா எத்தனை உருண்டை சாப்பிட்றோன்னு கணக்கே இருக்காது. அது செய்யறதுக்கு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் இதில் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். லைட்டாக அதை தாளித்து விட்டுருங்க. அந்த உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு காஞ்ச மிளகாவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். கூடவே ஒரு பச்சை மிளகாவையும் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்க்குறப்ப நல்ல வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்க்குற எல்லா பொருளுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி சேருங்க, அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்ததும் 3 ஸ்பூன் துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்குனீங்கனாலே போதும். லைட்டாக தேங்காயோட கலர் சேஞ்ச் ஆகி வரணும். இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் மாவு எடுத்திருக்கேன், அதுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் 2 கப் எடுத்திங்கன்னா 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி சலசலன்னு கொதிக்கணும். இப்போ இதில் நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். கேஸை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, இல்லைன்னா கட்டிப்பட்டுரும். நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா திக்காக ஆரம்பிச்சிரும். ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி திக்காயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஒரு தட்டு வச்சு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட் விடுங்க. மாவு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா கையால் மாவை நல்லா பிசைஞ்சு விடுங்க இந்த மாதிரி. இப்போ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்திருக்கேன். இதே மாதிரி மீதி இருக்க உப்பு உருண்டையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி பாத்திரத்துலையும் வேக வைக்கலாம், இல்லை இந்த மாதிரி பேன்லேயும் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கரெக்டாக வேக வச்சு எடுங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக உப்பு உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது செய்ய நமக்கு 10 நிமிஷம் தான் ஆகும். டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். சாஃப்டாக இருக்கும், சாப்பிடவே அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும். இந்த உப்பு உருண்டையை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் yaz recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.